ஹாய் செல்லக்குட்டீஸ், நாம் இன்னைக்கு மூன்றாவது பாடம், தமிழில் மூன்றாவது பாடம் மாட்டு வண்டியிலே அப்படின்ற தலைப்பில் இருக்க பாடத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள். இளமதிக்கும் வளவனுக்கும் வார விடுமுறை. அத்தை வீட்டிற்கு செல்ல திட்டமிட்டனர். சலங்கை கட்டிய மாடுகளை வண்டியில் பூட்டினார் தாத்தா. வண்டியின் மீது வைக்கோலை பரப்பினார். மேலே வெள்ளை வேட்டியை விரித்தார். தாவி குதித்து இருவரும் ஏறி அமர்ந்தனர். என்னப்பா, வார விடுமுறை நாட்கள், அதாவது சனி ஞாயிறு லீவு. என்ன செய்கிறாங்க? அத்தை வீட்டுக்கு போகலான்னு இல்லை பிளான் பண்ணுறாங்க. எதில் போகிறாங்க அத்தை வீட்டுக்கு? மாட்டு வண்டியில். யார் கூட்டிகிட்டு போகிறா? தாத்தா கூட்டிகிட்டு போகிறாங்க. சரிங்களா? அவங்க தாத்தா மாட்டு வண்டியில் இவங்கள கூட்டிகிட்டு போகிறாங்க. ஜல் ஜல் என்று சத்தமிட்டவாறு வண்டி கிராமத்து சாலையில் ஓடத் தொடங்கியது. சாலையின் இரு மருங்கிலும் பசுமை போர்த்திய வயல்வெளிகள். போயிட்டே இருக்காங்க. அப்பா, ஏதாவது கதை சொல்லுங்கள் தாத்தா என்றனர் பிள்ளைகள். கதை என்ன? புதிரே போடுகிறேன், பதில் சொல்லுங்கள் பார்க்கலாம் என்றார் தாத்தா. தாத்தா என்ன சொல்றாரு? புதிர் சொல்கிறேன் அப்படின்றார். புதிரா? கேளுங்கள் தாத்தா சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க என்றனர் பிள்ளைகள். சரிங்களா? தாத்தா என்ன புதிர் போடுறாரு பார்க்கலாமா? ஆறையும் ஐந்தையும் கூட்டினால் பணம் வராது, ஆனால் பழம் வரும், அது என்ன? ஆறையும் அஞ்சையும் கூட்டினா பணம் வராது, பழம் வரும், அது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? இளமதி உடனே கண்டுபிடிச்சிட்டான். ஆ, கண்டுபிடிச்சிட்டேன், ஆரஞ்சு பழம் தானே. ஆறை அஞ்சையும் கூட்டினா ஆரஞ்சு. சரிங்களா? ஆரஞ்சு பழம் தானே பதில் தானே சொன்னது இளமதி சொன்னது. பாருங்க, இந்த இருக்கா மாட்டு வண்டியில் தாத்தா கூட ரெண்டு பேரும் எங்கே போகிறாங்க? அத்தை வீட்டுக்கு போகிறாங்க. சரிங்களா? தாத்தா, சரியா சொல்லிட்டியே செல்லக்குட்டி. சரி, இன்னொன்று கேட்கிறேன். பிறக்கும்போது நிறமும் சுவையும் இல்லாதது. பிறக்கும்போது நிறமும் சுவையும் இல்லாதது, ஊருக்கு ஊர் சுவை வேறுபட்டது, அது என்ன? பாருங்க, பிறக்கும்போது சுவை இருக்காது, ஊருக்கு ஊர் சுவை வேறுபடும், அது என்ன? வளவன் சொல்கிறான், எல்லாரோட தாகத்தையும் தீர்க்கும் தண்ணீர் தானே அது அப்படின்னு சொல்கிறான். தாத்தா சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம், சரியா சொல்லிட்டீங்களே. இளமதி, அதோ வீடு வந்து விட்டது, வீடு வந்துருச்சு தாத்தா. சரி, வண்டியை ஓரமாக நிறுத்துகிறேன்னு சொல்லிட்டு தாத்தா என்ன செய்கிறாங்க? ஓரமாக நிறுத்துறாங்க. மூவரும் வண்டியை விட்டு இறங்கி ஆவலுடன் வீட்டை நோக்கி சென்றனர். வளவன், நான் ஒரு புதிர் போடுகிறேன், அத்தை வீட்டிற்குள் போவதற்குள் விடை சொல்லுங்கள் தாத்தா அப்படின்னு கேட்குறான். இவ்வளோ நேரம் தாத்தா புதிர் போட்டாரா? இப்போ யார் போடுறா? வளவன் போடுறான்.
எனக்கே புதிரா? சரி சொல்லுங்கள் அப்படின்றாங்க. மூன்றாம் எழுத்து உடலின் உறுப்பு. முதலும் மூன்றும் நட்புக்கு எதிரி. ஒன்றும் இரண்டும் நிறைய தரும். மூன்றும் சேர்ந்தால் உட்கார உதவும். அது என்ன? சரிங்களா? உடனே பதிலை கண்டுபிடித்து விட்டார் தாத்தா. நீங்கள் உங்கள் நண்பர்களுடன் சேர்ந்து கண்டுபிடித்து விடை எழுதுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? பாருங்கப்பா, இப்போ உங்களுக்கு இதுக்கான விடை தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, பலகை. மூன்றாம் எழுத்து உடலின் உறுப்பு. மூன்றாவது எழுத்து என்னது? கை, உடலோட உறுப்பு. முதலும் மூன்றும் நட்புக்கு எதிரி. முதல் எழுத்தையும் மூன்றாவது எழுத்தையும் சேர்த்தா ப கை, பகை. நட்புக்கு எதிரி பகை. ஒன்றும் இரண்டும் நிறைய தரும். முதல் ரெண்டையும் சேர்த்தா பல, பலனா நிறையன்னு அர்த்தம். சரிங்களா? மூன்றும் சேர்ந்தால் உட்கார உதவும். மூணும் சேர்ந்தால் உட்கார உதவுறது பலகை. இதுதான் இதுக்கான இந்த புதிருக்கான விடை. சரிங்களா? பாருங்க, அடுத்து பயிற்சிகளை பார்க்கலாம். சரியான விடையை தெரிவு செய்வேன் அப்படின்ற தலைப்பில் பாருங்க. முதல் பாருங்க, வயல் ப்ளஸ் வெளிகள் இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது வயல் வெளிகள். வயல் ப்ளஸ் வெளிகள் வயல் வெளிகள். அடுத்து கதை ப்ளஸ் என்ன இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது கதை என்ன. கதை ப்ளஸ் என்ன கதை என்ன. தண்ணீர் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தன்மை ப்ளஸ் நீர். தண்ணீர் தன்மை ப்ளஸ் நீர். மேலே இச்சொல்லின் எதிர்ச்சொல் கீழே. மேலே கீழே. நட்பு இச்சொல்லின் எதிர்ச்சொல் பகை. நட்பு பகை. அடுத்து பாருங்க, வினாக்களை விடையளிக்க அப்படின்ற தலைப்பு பார்க்க போகிறோம். இளமதியும் வளவனும் தாத்தாவுடன் எங்கு சென்றனர்? இளமதியும் வளவனும் தாத்தாவுடன் அத்தை வீட்டிற்கு சென்றனர். கதை கேட்ட குழந்தைகளிடம் கூறியது என்ன? கதை கேட்ட குழந்தைகளிடம் தாத்தா புதிர் போடுவதாக கூறினார். மூவரும் அத்தை வீட்டிற்கு எதில் சென்றனர்? மூவரும் அத்தை வீட்டிற்கு மாட்டு வண்டியில் சென்றனர். கண்ணாடியில் பார்ப்போம், புதிருக்கு பொருத்தமான விடையை எழுதுவோம் கொடுத்துருக்காங்க. இதில் சொற்கள் தலைகீழாக இருக்குது. இது கண்ணாடியில் நீங்கள் வைக்கும்போது நேராக அதனுடைய உருவம் தெரியும். பாருங்கள், இது கண், புத்தகம், கோலம், குடை, வாழைப்பூ. சரிங்களா? முதல்ல பாருங்க, 8 கைகள் விரிந்தால் ஒற்றை கால் தெரியும், அது என்ன? 8 கைகள் விரிஞ்சிச்சுன்னா ஒற்றை கால் தெரியுமா, அது என்ன அப்படின்னா குடை. சரிங்களா? தலையில் சூட முடியாத பூ, அது என்ன? வாழைப்பூ. கையிலே அடங்கும் பிள்ளை கதை நூறு சொல்லும் பிள்ளை, அது என்ன? புத்தகம்.
அன்றாடம் மலரும் அனைவரையும் கவரும் அது என்ன? கோலம். டெய்லி போடுவோம் இல்லையாப்பா? என்னோடு இருக்கும் சிறுமணி எனக்கு தெரியாது, ஆனால் உனக்கு தெரியும், அது என்ன? கண். சொற்களுக்குள் உணவுப் பொருள் கண்டுபிடித்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், பொடி செங்கல். இங்கே முதல் சொல்லுலேருந்து முதல் சொல்ல எழுத்தையும் இங்கே கடைசியில் இருக்கிற எல்லா எழுத்துக்களையும் சேர்த்து எழுதிக்கணும். பொங்கல். இதில் வா டை வடை. அடுத்து பாருங்கள், தோசை தோசை. முதல் இதில் இருக்க முதல் எழுத்தை இங்கே இருக்கிற மிச்சம் முதல் எழுத்தை விட்டுட்டு மிச்சம் மூன்று எழுத்துக்கள் முறுக்கு. Thank you children, have a nice day.